மாணாக்கர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வரும் நிலையில் பெரம்பலூர் தந்தை ஹான்ஸ் ரோவர் மேல்நிலைப் பள்ளியில் பயிலக்கூடிய இருநூற்று தொன்னூற்று நான்கு மாணவ மாணவிகளுக்கான மிதிவண்டிகளை தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சா சி சிவசங்கர் அவர்கள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். கழகத் தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கல்லூரி மாணாக்கர்களின் திறன் வளர்ச்சியை மேம்படுத்தும் வகையில் கல்லூரி இறுதியாண்டு பயிலக்கூடிய இருபது லட்சம் மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினிகள் வழங்கும் உலகம் உங்கள் கையில் எனும் மாபெரும் திட்டத்தின் தொடக்கமாக பத்து லட்சம் மாணவர்களுக்கு மடிக்கணினிகளை சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் இருந்து வழங்கி காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்ததை அடுத்து பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆயிரத்து நானூற்று எழுபத்து மூன்று மாணாக்கர்களுக்கு ரூபாய் மூன்று புள்ளி ஒன்று ஒன்பது கோடி மதிப்பீட்டிலான மடிக்கணினிகள் வழங்கும் பணியினை குன்னம் சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான சா சி சிவசங்கர் அவர்கள் துவக்கி வைத்தார். அதேபோல் குன்னம் தொகுதி வேப்பூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பயிலக்கூடிய இருநூற்று அறுபத்தைந்து மாணாக்கர்களுக்கும் மடிக்கணினியை வழங்கி வாழ்த்துக்களை அமைச்சர் அவர்கள் தெரிவித்தார். கழகத் தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்களின் தலைமையில் சென்னை தலைமை செயலகத்தில் இருபத்தி இரண்டாவது அமைச்சரவைக் கூட்டமானது நடைபெற்ற நிலையில் அனைத்து துறை சார்ந்த அமைச்சர் பெருமக்களும் இக்கூட்டத்தில் பங்கேற்றனர். அப்போது தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சா சி சிவசங்கர் அவர்களும் பங்கேற்றார். குன்னம் தொகுதி ஆலத்தூர் ஒன்றியம் கொலக்கானத்தம் கிராமத்தில் தொடங்கப்பட்டுள்ள அரசு கலை அறிவியல் கல்லூரிக்கு குன்னம் சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான சா சி சிவசங்கர் அவர்களின் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ஒரு கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டு வரும் கல்லூரி கட்டடங்களின் கட்டுமான பணிகளையும் ஆலத்தூர் ஒன்றியம் கொலக்கானத்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தற்காலிகமாக நடைபெற்று வரக்கூடிய அரசு கலை அறிவியல் கல்லூரியையும் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் கோவி செழியன் அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்ட நிலையில் அமைச்சர் சா சி சிவசங்கர் அவர்களும் உடன் பங்கேற்றார். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் வருவாய்த்துறைக்கு புதிதாக வழங்கப்பட்ட ஐந்து புதிய வாகனங்களை அரியலூர் மாவட்ட கழக செயலாளரும் அமைச்சருமான சா சி சிவசங்கர் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். கழகத் தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்களின் அறிவிப்பிற்கிணங்க திராவிட பொங்கல் விழாவையொட்டி அரியலூர் மாவட்ட திமுக சார்பில் ஒன்றியம் நகரம் அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் அதன் தொடர்ச்சியாக அரியலூர் மத்திய ஒன்றிய கழகத்தின் சார்பில் வாலாஜா நகரம் ஊராட்சியில் நடைபெற்ற கைப்பந்து போட்டியை அமைச்சர் சா சி சிவசங்கர் அவர்கள் துவக்கி வைத்தார்.
மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பொங்கல் தொகுப்பு மற்றும் ரூபாய் மூன்றாயிரம் விநியோகத்தை துவக்கி வைத்ததை அடுத்து ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதி உடையார்பாளையம் நியாய விலைக் கடையில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற அமைச்சர் அவர்கள் ரூபாய் மூன்றாயிரம் ரொக்கப்பணம், பச்சரிசி, சர்க்கரை அடங்கிய தொகுப்புகளை வழங்கி பொங்கல் வாழ்த்தை தெரிவித்தார். கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களின் அறிவிப்பிற்கிணங்க திராவிட பொங்கல் விழாவை ஒட்டி அரியலூர் மாவட்ட திமுக சார்பில் ஒன்றியம், நகரம் அளவிலான விளையாட்டுப் போட்டிகளானது நடைபெற்று வரும் நிலையில் அதன் தொடர்ச்சியாக குன்னம் சட்டமன்ற தொகுதி ஒருங்கிணைந்த செந்துறை ஒன்றியம் கழகத்தின் ஏற்பாட்டில் குமிழியம் ஊராட்சியில் நடைபெற்ற கைப்பந்து போட்டியை அமைச்சர் அவர்கள் கழக நிர்வாகிகளோடு இணைந்து பார்வையிட்டார். கழகத் தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்களின் ஆணைக்கிணங்க திராவிட பொங்கல் விழாவையொட்டி அரியலூர் நகர கழகத்தின் சார்பில் கபடி போட்டியானது நடைபெற்ற நிலையில் இப்போட்டியில் வெற்றி பெற்ற அணியினருக்கு அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்கள் சுழற் கோப்பையுடன் பரிசுத் தொகையை வழங்கி வாழ்த்தினார். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உங்க கனவை சொல்லுங்க என்ற திட்டத்தை தொடங்கி வைத்ததன் தொடர்ச்சியாக அரியலூர் மாவட்டம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் அமைந்துள்ள அனிதா அரங்கில் அரியலூர் மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்கள் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு தொல் திருமாவளவன் அவர்களுடன் இணைந்து இத்திட்டத்தை துவக்கி வைத்து சிறப்பித்தார். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கல்லூரி இறுதியாண்டு பயிலக்கூடிய மாணவர்களின் திறன் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்காக பத்து லட்சம் மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினிகளை வழங்கி உலகம் உங்கள் கையில் எனும் மாபெரும் திட்டத்தை தொடங்கி வைத்ததை அடுத்து குன்னம் தொழிற்பயிற்சி நிலையத்தில் பயிலக்கூடிய எழுபத்தி இரண்டு மாணவ மாணவிகளுக்கு குன்னம் சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான சாசி சிவசங்கர் அவர்கள் மடிக்கணினிகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஈரோடு மண்டலம் சார்பில் ஈரோடு இரண்டு கிளை பணிமனைகளை வீட்டு வசதி மற்றும் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் சு முத்துசாமி, ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் ஆகியோரோடு தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்கள் பணிமனையினை மீண்டும் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து கோவை கோட்டத்தில் பணிக்காலத்தில் இறந்த பணியாளர்களின் அறுபத்து மூன்று வாரிசுதாரர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். அதற்கு முன்பாக சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை சார்பில் விபத்தை தவிர்க்க ஓட்டுநர்கள் உறுதிமொழியை எடுத்துக் கொண்டனர். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர், தொழிற்சங்க பிரதிநிதிகள் என பலரும் பங்கேற்றனர்.
மதுரை பொன்மேனி அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் பாரத் பெட்ரோலியம் நிறுவனத்துடன் இணைந்து பெட்ரோல், டீசல் மற்றும் சி என் ஜி சில்லறை எரிபொருள் விற்பனை நிலையம் கட்டப்பட்ட நிலையில் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களுடன் இணைந்து தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்கள் திறந்து வைத்து சிறப்பித்தார். மேலும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மதுரை கோட்டத்தின் சார்பில் புதிதாக வாங்கப்பட்ட அறுபத்தி ஏழு புதிய புறநகர் பேருந்துகளையும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக அமைச்சர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். கழக இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு துணை முதலமைச்சருமான திரு UdhayanidhiStalin அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் கலைஞர் திடலில் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சருமான சக்கரபாணி அவர்கள் ஏற்பாட்டில் அகில இந்திய அளவிலான அணிகள் பங்கேற்று நடைபெற்ற கபாடி போட்டியின் மூன்றாம் நாள் ஆட்டத்தை அமைச்சர்கள் சக்கரபாணி மற்றும் சிவசங்கர் ஆகியோர் துவக்கி வைத்து சிறப்பித்தனர். கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவுப்படி அரியலூர் மாவட்ட கழகத்தின் சார்பில் திராவிட பொங்கல் சமூக நீதிக்கான விளையாட்டு திருவிழா மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை அரியலூர் மாவட்ட விளையாட்டு அரங்கில் அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்கள் துவக்கி வைத்தார். அதன் தொடர்ச்சியாக குன்னம் சட்டமன்ற தொகுதி ஒருங்கிணைந்த செந்துறை ஒன்றிய கழகத்தின் ஏற்பாட்டில் பிலாக்குறிச்சி ஊராட்சியில் நடைபெற்று வரக்கூடிய கிரிக்கெட் போட்டியின் இறுதிப் போட்டியையும் பார்வையிட்ட அமைச்சர் வீரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ந்தார். அதேபோல் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் நகர கழகத்தின் சார்பில் தமிழ்நாடு துணை முதல்வர் பிறந்தநாள் மற்றும் திராவிட பொங்கல் விழாவையொட்டி ஜெயங்கொண்டம் அரசு மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற அணியினருக்கு பரிசு மற்றும் சுழற்கோப்பையை அமைச்சர் அவர்கள் வழங்கி வாழ்த்தினார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் நகரில் காங்கிரஸ் கட்சியின் வர்த்தகர் அணி மாவட்ட தலைவர் விஜய் ஆண்டனி அவர்களால் புதிதாக இயக்கப்படும் அடைக்கல மாதா மினி பேருந்து சேவையினை ஜெயங்கொண்டம் முதல் தா படூர் வரை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்கள் துவக்கி வைத்தார். அரியலூர் மாவட்ட கழகத்தின் சார்பில் திராவிட பொங்கல் விழாவையொட்டி அரியலூர் மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுத் தொகையையும் சுழற் கோப்பைகளையும் வழங்கி அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தார்.